உங்களுக்கு அடுத்ததாக, அதாவது கடந்த காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து எண்பத்தி ஆறுல நான் சவுதி அரேபியாவிலே வேலை செய்து கொண்டிருக்கும் போது களவெடுத்தோ அல்லது வேறு கொலை செய்தோ வேறு எதுவும் பிரச்சனைகள் இல்லை. எதிர்பாராத விதமாக சவுதி அரேபியாவில் உள்ள ரியாத், அதிலும் மலசென்ற ஒரு இடத்திலே உள்ள ஒரு மரிய வீட்டிலே சுமார் ஒரு ஆறு நாட்கள் இருக்க வேண்டிய ஒரு கட்டம் ஒன்று ஏற்பட்டு போயிடுச்சு. அது எப்படின்னு சொன்னால், என்னுடைய அரபி ஃபஹத் பின் அப்துல் அசீஸுடைய பொடிகார்டு அவர் அவர் ஜித்தாவுக்கு போனதில் என்று சொன்னார், அப்துல் அஸீஸ் நான் ஜித்தாவுக்கு போயிட்டு வாரேன், நீங்க ஊட்ட பார்த்துங்க. எனக்கு சிகரெட் அதிகமாக குடிக்கக்கூடிய பழக்கம் அன்றைக்கும் இருக்குது இன்றைக்கும் இருக்குது. இதுக்காக நான் சிகரெட்டை வண்டி கடைக்கு போகும்போது என் ஐடி கார்டு, அதாவது சவுதியில அக்காமான்னு சொல்லுவாங்க, அந்த அக்காமா கொண்டு போக மறந்து போனேன். அந்த நேரம் ட்ரிபிள் நைன், அதாவது எமர்ஜென்சி போலீஸ் வந்தது. என்னிடத்தை கேட்டாங்க, ஐடி கார்டு இருக்குதான்னு கூட, அதாவது அக்காமா இருக்குதான்னு. நான் பார்த்தேன், அக்காமா கையில இல்லை. ஆனா வீட்டை வந்து அக்காமா எடுத்து கொண்டு போவோம்னு சொன்னால் கதவு ஆட்டோமேட்டிக்கலே காத்துல லொக் ஆயிட்டு. அப்ப எனக்கு ஒன்றும் செய்யலாத இக்கட்டான ஒரு கட்டம் ஒன்று வந்துச்சு. அதுல இருந்து உடனே என்ன காரில் ஏற்றி கொண்டு மறியல போட்டாங்க. அங்க மறிய வீட்டுக்குள்ள போய் பார்த்தால் எகிப்து, யமன், சூடான் இவ்வளவு நாட்டை சேர்ந்த ஆக்கள் இருக்கிறாங்க. ஸ்ரீலங்காவில் நான் மட்டும்தான் வாங்க சதிங்கன்னு சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த நாட்டில் ஒரு பண்பாடு உண்டிக்கு அடிபிடி படுறேன்றாலும் சலாத்தை சொல்லி போட்டுதான் அடிபிடி படுறோம். நம்மளோட ஊர் மாதிரி அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம் அடிக்க வேண்டியதான். தலையில போடுற அந்த வளையம் உங்களுக்கு தெரியும், இங்க உள்ள நம்மளோட ஜும்மாவிலே மௌலியமார் போட்டு அந்த வளையத்தை கழட்டி விழுக்க வேண்டியதான். இப்படித்தான் விளக்கம். நம்மளோட ஊர் மாதிரி இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் நான் வலைக்கும் அஸ்ஸலாம் வாங்க சதிக்கிறீங்க. நாங்கள் அது அரபுல பேசிக்கிட்டோம். அதை நான் இந்த ஒலி ஒளிப்பதிவு நாடாக கேட்கக்கூடிய ஆட்களுக்கு பெரும்பாலும் அரபு நம்மளோட ஊரில் தெரியாதுன்றதுக்காக நான் தமிழை சொல்றேன். இப்போ என்ன நாடு என்ன பிரச்சனைன்னு போட்டு கேட்டாங்க. நான் இப்படித்தான் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாடு வந்து ஸ்ரீலங்கா, சிகரெட்டு வண்ட வந்த கதவு பூட்டுப்பட்டு போச்சு, இது அக்கா மயிலத்தா நாடு கொண்டு வந்திருக்காங்க. ஆஹ் இது சின்ன குத்தம் அவசியம். அப்ப நீங்க என்ன செஞ்ச குத்தம்? ஒரு அதுக்குள்ள சொல்லித்துறை பேசுற இடம் இல்லையே. நிம்மதியான மறைய வீடு, சம்பளம் தருவாங்க என்று சொன்னால் வாழ்நாளெல்லாம் அங்கேயே இருந்துடலாம். ஏசி ரூம் இருக்கு, ஏசி இருக்குது, சகல விதமான அமைப்புகளும் அங்க இருக்குது, சாப்பாடு தலைக்கு மேலே. அப்ப அவங்க கேட்டாங்க, கூட்டாளி சதிக்குன்னு சொல்றது, சதிக்கு நீங்க என்ன செஞ்ச குத்தம்? நான் அந்த குத்தத்தை இப்ப நான் சொன்னதை சொன்னேன். நான் அவங்கள்ட்ட திருப்பி கேட்டேன், நீங்க என்ன செஞ்ச குத்தம்? அதுக்கு ஒரு ஆள் சொன்னாரு, அரபிக்கானுக்கு கத்தியால குத்தின அவடத்தையே கதை முடிஞ்சு வைத்து வந்து ஒன்னரை வருஷமாச்சு, இது வரைக்கும் நீங்க என்ன வந்தீன்னு ஒரு மனுஷனும் கேட்கலேன்றார். இதோட எனக்கு யோசனை, அப்ப நம்மளை ரெண்டரை வருஷத்துக்கு போறாங்க, சரி பரவாயில்லை இருப்போம் வண்டி இருந்தார். மத்தாள்கிட்ட கேட்டா என்ன செய்யலன்னு போட்டு சண்டை வந்தையான் கட்டுமானம் கட்டக்குள்ள ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் வாளியால தலையில அடிச்சு அவடத்தையே சரி. அவர் வந்து ஒன்பது மாசம் என்ன என்றும் கேட்கல. இன்னொரு ஆள் வந்துக்கிட்டு இதுல மெஸ்ஹோல், அதாவது சமையல் இந்த இதுல ஒரு கம்பெனி உள்ள வேலைக்குள்ள ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சண்டை வந்து அவர் கழுத்துல கத்தி அப்படின்னா அவர் அவர் கதை அவடத்தையே முடிஞ்சு இவர் வந்து மூணு வருஷம் ஐந்து இன்னும் கேட்கலையா.
அப்ப நான் கேட்டேன் அவங்கள்ட்ட, அப்ப என்ன எத்தனை வருஷத்துக்கு பிறகு கேட்பாய், அவ எத்தனை வருஷத்துக்கு பிறகு நான் கேட்கட்டு பிரச்சனை இல்லை, நல்ல சாப்பாடு, நாம சந்தோஷமா இருப்போம். ஒரு நாள் அப்படியே கலைஞ்சிட்டு அடுத்தண்டு அந்த எகிப்தில உள்ள அப்துல்லான்னு சொல்லக்கூடியவன், உங்களுக்கு தெரியும், சலூன்ல வச்சுக்கிற அந்த சீப் ஒன்றை எடுத்து அந்த சீப்பில இந்த சிகரெட் பாக்கெட்டுக்குள்ள தாள் ஒரு ஜாதி நிக்கல் நிறமா என்ன சொல்ற சருகத்தாள் என்ன சொல்றாரு, அந்த தாளை சுத்தி ஒரு பாட்டொண்டே அந்த ஆள் வாசிச்சான் வாயில வச்சு, அதாவது மௌத்துவக்கன் வாசிக்கிற மாதிரி இந்த மாதிரி. எந்த உயிர் எனக்கிட்டே இல்லை, எனக்கு பாட்டை கேட்டால் அடிக்க போடும். அன்றைக்கும் அப்படித்தான், இன்றைக்கும் அப்படித்தான். மரிய வீட்டுக்குள்ள அடிக்கிறதுக்கு டபுள் ஆவா அரிக்கு, டோலக்கா அரிக்கு, மிருதங்கமா அரிக்கு, எதுவுமே இல்லை. நான் அப்துல்லாட்ட கேட்டேன், அப்துல்லா இது என்ன பாட்டு? இது அரபு பாட்டு. இந்த பாட்டு எங்க முடியுதுன்னு இசையில மதிக்க இயலாது, வசனத்திலேயே நம்மளுக்கு மதிக்கிறது கஷ்டம். அப்ப அவர் நான் சொன்னேன், அப்துல்லா உனக்கு வேற பாட்டுகள் தெரியாதா, ஹிந்தி பாட்டு தெரியாதா? தெரியும் நான் ஓ சொன்னான். என்ன பாட்டுன்னு சொன்னால், அந்த காலத்துல கீத் ஒரு படம் வந்துச்சு. கீத் ரெண்டு தரம் வந்துச்சு. முதல் வந்த கீத் ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, இந்த மேரே மங்கி ஜமுனா ஹரி மேரே மன் கி ஜமுனா தா போலு ராஜா போலு சங்கம் போகாதே நெய். அருமையான பாட்டு. அடிக்கவனும் டபேலா உண்டு கிளியவனும், இல்லாட்டி கையில் இருக்கிற உள்ளங்கையில் இருக்கிற தொல்லி கிளியவனும், அப்பதான் அந்த இசை முடியும். சும்மா அந்தந்த தட்டெல்லாம் தட்டி அது சரி வராது. அடியோட பிறகு சும்மா ஆத்துமா பதறது ஒரு வசனம் உண்டு இருக்குது. உடம்பெல்லாம் அப்படியே புல்லு அரிக்குது. அப்துல்லா சொன்ன கொஞ்சம் பொருள் ரெண்டு எல்லா இடத்தையும் தேடி பார்த்துக்கிட்டே வந்தன். பாத்ரூமுக்குள்ள ஒரு பேஷன் இருக்குது, பிளாஸ்டிக்கால் செய்த பேஷன். சொன்னான் அப்துல்லா பேஷனை பிரட்டி வச்சு இன்னொரு நேரம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒளிப்பதிவு பண்ற நேரத்தில் அதை நான் உங்களுக்கு வச்சு அதே பாட்டுக்கு நான் வாய்ச்சி காட்டுறேன். அந்த பேசனை பிரட்டி வச்சு அடிச்சான் அப்துல்லா சீப்பால் அடிச்சான். கேம் ஏறி போகுது. மரிய வீட்டுல இருக்கிற போலீஸ்காரன் உத்தரன் டியூட்டி பார்க்கவும் இல்லை, உண்டு பார்க்கவும் இல்லை. எல்லாரும் எங்கிற ரூமுக்குள்ள வந்து பார்த்துக்கிட்டு அசந்து போயிட்டான். சீப்பும் பேசணும் தான், வேற எந்த விதமான ஆயுத பண்ணைகளும் கிடையாது. இந்த நேரத்தில் அவங்களோட ஓஐசிக்கு போலீஸ் தேவைப்படும் தானே, எமர்ஜென்சி விஷயங்கள் அது இது பேசுறதுக்கு. ஓஐசி பார்த்தா போலீஸ்காரன் ஒருத்தரையும் காணல. ஊரை விட்டு ஓடிட்டானா அல்லது மரிய வீட்டை விட்டு ஓடிட்டானான்னு ஓஐசிக்கு இப்ப பிரச்சனை. எமர்ஜென்சி அலாரம் ஒன்று இருக்கு. அந்த அலாரத்தை அடிக்கணும், எல்லா போலீஸ்காரனும் போயிட்டான் ஓஐசி. ஓஐசிட்ட போன ஓஐசி கேட்டிருக்கிறாரு, எங்க போன நீங்க? அங்க சவுதியில போய் சொல்றதுல தானே. அவனர் சொல்லிக்கிறான் போலீஸ்காரன்லாம் இப்படி ஆறாம் நம்பர் ரூமில் ஒரு ஸ்ரீலங்கியும் ஒரு மசரியும் கன்னி வைக்கிறாங்க. கன்னி என்று சொல்றது பாட்டு. அது நம்ம ஊர்ல என்ன சொல்றாங்களே எனக்கு தெரியாது. கன்னி என்று சொல்ற பாட்டு. உடனே அவன் சொல்லிக்கிறான் அந்த அங்கிறது ஓஐசி அந்த ரெண்டு பேரையும் கொண்டு வான். இப்ப போலீஸ்காரன் வந்து அப்துல் அஸீஸ் மீன், அப்துல் அஸீஸ் என்றால் யாரு? நான் தான். ஸ்ரீலங்கியா? ஓ ஸ்ரீலங்கி. அப்துல்லா மசரி, உங்க ரெண்டு பேரையும் வரட்டா முஜீர். அப்ப நான் நினைச்சேன் கிழிஞ்சு போச்சுன்றைக்கு யார் கணக்கு இல்லை.
இந்த நாய் சீப்பால ஊத போய்த்தான் நாம பேஷன்ல தட்டினது. இன்னைக்கு அடிச்சு எலும்பு பண்ணி வெத்தில வைக்க போறான் போலீஸ். ஓஐசி தேவையா இந்த வேலை, சும்மா இருந்திருக்கலாம் தானே. இவன் இன்னத்துக்காக சீப்படுத்த ஊதினான். சரி, அவன் தான் ஊதிட்டு துளைஞ்சு போட்டு மட்டும் நாம சும்மா இருக்கிறானே, நாம தொலைச்சே போனையா பேஷன்ல அடிக்க போனையா என்று எந்த மனசுக்குள்ளே நான் கரகரண்டு நினைச்சுக்கிட்டு போறோம். அங்க போய் பார்த்தால் ஓஐசி அர்த்தா ஒன்பது வீட்டுக்கு கைமரம் போடலாம் போல இருக்குது. இந்த மட்டில இருக்கான். மூணு வருஷக்காரன் இங்கால, மூணு வருஷக்காரன் இங்கால, அஞ்சு ரூபா விற்கிற பிரம்பிரிக்கே நம்மள ஊர்ல விற்கிற அந்த பிரம்பு வச்சு நீங்க பார்த்தோன்னு நினைச்சேன் விஷயம் முடியுது. இன்றைக்கு அடி அடி என்று அடிச்சு எலும்ப என்ன போறான் என்று நினைச்சுக்கிட்டு இருக்க உள்ள ஓய்சு கேட்டான், என்ன செய்தது அந்த ரூம்ல? என்ன செய்தது? நாங்க கண்ணி வச்சது, வேற என்ன செஞ்சது? சஹன் ஷஹூன் சொல்லுவான் அந்த பேசனுக்கு. சீப்புக்கு என்ன சொன்னான், கொண்டு வா ரெண்டை மட்டும். நான் பேசனை இடுக்கிக்கிட்டேன், அவன் சீப்பை எடுத்துக்கிட்டா நடந்து போறான். போக நான் சொன்னேன், நம்மள மத்திய மகாவித்தியாலயம் போல மறிய ஊடு, சின்ன மறியல் ஊடு இல்லை. நான் நினைக்கிறேன் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் இருப்பான் போல. இவன் சொன்னான், அப்துல்லா, நான் ஸ்ரீலங்காவிலிருந்து வந்த பெரிய மௌலவி சேகு செய்யது பெரிய அரபுல பாண்டித்யம் பெற்ற ஆள் இல்லை, இங்க வந்துதான் அரபு பேசப்படாது. நான் கதப்பன் முடியுமான அளவு அரபு அவுட் ஸ்டோக் ஆனால் நீ பேசி நீ பேசி நீ பேசி சரிதான். தாய்மொழியில் அவன் அவன் ஏப்தி மாறி முஷ்கிலா பிரச்சனை இல்லை, பயப்படவான அந்த நான் பேசுறேன்னா. அப்புறம் கேட்டான், வயசு என்ன செஞ்சது? என்ன செஞ்சது? கண்ணி வச்சது. என்னத்துல வச்சது? என்னத்துல வச்சு என்ன செஞ்சாங்க? எங்கேயும் பிரயோஜனம். நாங்க வேற என்ன செஞ்ச குலையா செஞ்சோம், அடிச்சு காட்டணும். அப்துல்லாக்கு நான் டக்கனவால கதையை கொடுத்தேன். அப்துல்லா மேரே மங்கி ஜமுனா மேரே மங்கி ஜமுனா தா போடு ராஜா போடு சங்கம் ஹோக்கா தேனஹி என்றதா பாட்டு கடைசி வரைக்கும் அடி. கடைசி வரைக்கும் எப்படி இப்படி எந்த நேரமும் போட்டுட்டு இந்த போட்டுட்டு உதட்டுல உறைஞ்சதுக்கு இந்த சிக்கல் பல்பசை இல்லை பிரசாத போட்டு இந்த திட்டி இருக்கிறதுக்கு சருகத்தால் கிழிஞ்சிச்சண்டா உதட்டை கொண்டு போய் சீப்பிட பல்லு அப்படித்தானே செய்யும் தம்பி. உள்ளுக்கு இருக்கி பல்லு, வெளியே இருக்க அந்த தாள், இந்த தாள் அப்படி அடிச்சு இப்படி போட்டு போட்டு தேய்க்க தேய்க்க பிரசாத தேய்க்க பிரசாத கேட்போம். சருகத்தால் பிஞ்சிச்சு, அடுத்தது உதடு, அதுக்கு அடுத்தது நாக்கு, அதுக்கு அடுத்தது வாய், அதுக்கு அடுத்தது அப்துல்லாட இல்லாம போய் பல்லு மட்டும் இப்படி அப்துல்லா அப்படித்தானே நடக்கும். நான் அப்துல்லா என்ன வந்தாலும் மாபி முஷ்கிலா அடிடா பாப்ப மாட்டேன். இனித்தான் மரிய வீட்டுக்கு வந்தேன். கடைசி கட்டத்துல நாம இருந்துகிட்டோம் வாழ்க்கையில். மரிய வீட்டுக்கு போறோமா, ஒரு மனுஷனுக்கு ஒரு கஷ்டம் வர போகுது, அடிச்சு தள்ளுடா. என்ன டியூன் தானது, மியூசிக் தானது, இவர் மதிக்க மாட்டார் மாப்பிள்ளை. அடி மாபி முஷ்கிலான அவன் நல்ல உயரம், சும்மா உடலுக்க வச்ச வாழை மரம் போல இருக்கான் மிசுர்காரன். நான் சின்ன மருமவன் போல இருக்கேன் அவனுக்கு பார்த்தா. அடிச்சான் குட்டுத்தன் மல்ல மல்லாண்டு குட்டுக்க அசந்துட்டார் ஓய்சி அடியில. அடிச்சு போட்டு கேட்டான், ஓய்சி முடிஞ்சா அலாசான்னு கேட்டான் மனுஷன். தாலியா அப்துல்லா இன்னொரு போலீஸ்காரனை கூப்பிட்டு சொன்னாரு, இந்த அப்துல் அசீஸையும் அப்துல்லாவையும் அந்த ரூமிலே வெய்யாது, வேற ரூம்ல கொண்டு வை. அப்ப நான் நினைச்சேன் அங்க நடக்க போகுது பூசை. இல்ல இல்ல இது இதுதான் பண்ணுது அது. ஆகவே இல்ல லைட் அது இந்த இதான் நம்மளுக்கு அங்க ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ரைட், அதுவும் கதையோட வருது. அங்கேயும் ஒரு லைட்டு பத்திச்சு மறிய விட்டுக்கா, இந்த மாதிரி தான் பத்திச்சு. அப்போ உடனே சரி என்று போட்டு போற தனி ரூம்ல போட்டு இப்ப நம்மளுக்கு குர்வான் கொடுக்க போறாங்க வந்து நேர்த்திட்டோம். அங்க போய் பார்த்தால் சொல்லி வேலை இல்ல, அந்த மாதிரி குஷின் செட்டு கதிரைகள் என்ன, டபுள் ஏசி என்ன, ஃபேன் என்ன, அப்படின்னு எப்படின்னு ராஜபோக மரியாதை. என்னடா அது இந்த ரூம் இருக்கிற மாதிரி இதுக்குள்ள போட்டு ஆக்களை அடிக்கிற ரூம் இல்லையே இது. அப்ப மத்த மரியக்கார ஆக்களை என்ன செய்யறாங்கன்னா கம்பிக்குள்ளால இப்படி எங்களை கூப்பிடுறாங்க. நாங்க சொன்ன வரமாட்டோம். அப்ப நான் இவன்ட்ட கேட்டேன், அப்துல்லா அப்துல்லா இந்த போலீஸ்காரன் கேளு, என்னத்துக்காக நம்மளை இங்க கொண்டு வச்சிருக்கேன் கேட்டதுக்கு அவன் என்ன தெரியுமா சொன்னான், அந்த முதீர் இருக்காரு தானே ஓஐசி, ஓஐசிக்கு வந்துகிட்டு இசை என்றால் உயிரா, அவருடைய வாழ்க்கையிலே இப்படி பேசன்லையும் சீப்பிலையும் அடிச்சதை கண்டதும் இல்லையா, அதுக்காக அப்துல்லாவுக்கும் அப்துல் அசீஸுக்கும் பதவி உயர்வு கொடுத்திருக்கு. இப்படி என்று தெரிஞ்சிருந்தால் உதவி பிஞ்சாத்தான் என்ன, பல்லு பிறந்தால் தான் என்ன, மூக்குத்தான் போனால் என்ன, இன்னும் கொஞ்சம் அடிச்சிருக்கலாம் என்று பதவி உயர்வு, சாப்பாடுகள் என்ன, அதென்ன இதென்ன ராஜபோக வாழ்க்கை. நாலு நாளைக்கு பிறகு இந்த அரபிக்காரன் வந்து என்ன செய்தாரு, என்ன கூட்டிக்கிட்டு போயிட்டான். அரபிக்காரன் வந்து, அரபிக்காரனும் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ல வேலை செய்யற இதே டிபார்ட்மெண்ட், அவன் இதே டிபார்ட்மெண்ட், கூட்டாளி தானே. இப்ப ரெக்கார்டிங் மாற மஜீத் தம்பி வச்சிருந்தா இன்னொரு ரெக்கார்டிங் காரனோட கூட்டாளி, அந்த இனத்துக்கு இனம் சேரும். அவன் அங்க போய் சொல்லியிருக்கான், உண்ட டிரைவர் கிளிக்கான் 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 பேஷனில கிழிச்செறிஞ்சிட்டான், மசரிக்காரன் ஒருவன் சீப்பால ஊதி தள்ளிட்டான். இந்த வாழ்க்கையில நான் காணல, உடனடியாக கூட்டிட்டு போயிட்டு இல்லாட்டி ஒரு மாதிரி ஒரு போலீஸ்காரனும் இங்க உத்தியோகம் பார்க்க மாட்டான் போல சொல்லியும் என்ன என்று அரபி கூட்டிட்டு போயிட்டாரு. என்ற சவுதி அவர் வாராரு என்கிட்ட, யார் வாராரு, இந்த பொஸ் வாராரு, அப்துல் அஸீஸ் சிஜின் மரிய வீட்டுல என்ன செய்தது, மரிய வீட்டுல என்ன செஞ்சேன், நான் சகன்ல செஞ்சேன். அவர் அப்துல்லா அசரிக்காரன், அவர் நாங்க கன்னி வச்சு சார், கன்னியா வச்சு சரி பரவாயில்ல, எவ்வளவு அந்த பேஷன் இருக்கும், எவ்வளவு அந்த பேஷன் இருக்கும், பத்து ரியால் இருக்கும் சார். உடனடியா போய் பத்து ரூபாய் கொடுத்து வந்தது அந்த பேஷன் ஒன்று எடுத்துட்டு வாங்கலான்னு பத்து ரியால் கொடுத்து கொண்டு பேஷன் பண்ணி கொண்டு நான் ரூமுக்குள்ள போட்டு வேலையை பார்த்தேன். எனக்கு தெரியாது இவன் என்னத்துக்கு கேட்கானு. அண்டு பின்னர் அஞ்சு மணிக்கு வந்து சொல்றான் என்ற பஸ் வந்துக்கிட்டு மஹமூத் பின் சாதிக் அல் பக்கரி பேர், நம்முடைய ஊர்ல என்ன கக்கரி என்று சொல்லிடுவான், கக்கரி இல்ல பக்கரி, அவன் அந்த மாதிரி ஆள், தங்கமான மனுஷன். அண்டு பின்னர் நாலரை மணிக்கு இருந்தாலும் என்ன செஞ்சான், ஏன் போட்டுக்கு போங்க அப்துல் அஸீஸ். அங்க போனா ஒரு பதினஞ்சு இருபது பொம்பளை வாராள் இந்த வேனை கண்டோன்னு பிஎம்சி வேன். என்னடா விளக்கம் மேடத்துக்கிட்ட போய் சொல்லியிருக்கிறான் இப்படி அப்துல் அஸீஸ் கண்ணி வச்சு மரிய விட்ட தூசாகிட்டாரு. அவள் வந்துகிட்டு தாயிஃப், ஜித்தா, அப்ஹா, அல்பஹா, அல் ஜுபைல உள்ள எல்லா பொம்பளைகளையும் சொல்லி முழு பேரும் வந்தாச்சு. பொம்பளை சொல்லி என்னத்துக்கு வந்திருக்காங்க பேசன்ல அடிக்கிறத பாக்குறது. அப்ப இவரும் சொன்னார் அப்துல் அஸீஸ், இப்படி ஹொர்மா ஹரிமா ஹரிமெல்லாம் வந்திருக்குது கூட கூட சொந்தக்காராக்கள், நீங்க அந்த பேசன்ல கொஞ்சம் அடிச்சு காட்டுங்க. அப்ப நான் சொன்னேன், சார் பேசன்ல அடிச்சு காட்டுற பிரச்சனை இல்லை, அடிச்சு டக்குன்னு அடிச்சு விட்டுருவேன். ஆனால் என்ன பாட்டு கடிக்கிறேன்னு தானே பிரச்சனை. எந்த மொழியில பாட்டு படிச்சு விளங்காது. முகமது அப்துல் ஒரு பாடகர் இருக்கிறான், நமக்கு எஸ்பி பாலசுப்ரமணியத்தின் லெவல்.
அந்த பாட்டு இருக்குது எனக்கிட்ட, அவன்கிட்ட இருக்கின்றது எனக்கு தெரியும். அப்ப அன்றைக்குத்தான் அவன் அவனோட வீட்டுக்குள்ள கூட்டி போனான். என்ன அந்த மூணு வருஷத்துக்கு அது வரைக்கும் வீட்டுக்குள்ள போறதுக்கே அலௌடு இல்லை. வீட்டுக்குள்ள போனோம்னா பபல் கொண்டு வந்திருந்தாங்க, அமெரிக்கன் ஒரிஜினல் அமெரிக்கன் மரம் தேனா அங்கேயே வேலை போட்டுக்கிட்டே வரக்கணும். நான் சொன்னேன் நித்தாட்டுங்க சார், நித்தாட்டி இந்த பாட்டையும் இந்த பாட்டையும் போடுங்க, ரெண்டு பாட்டுக்கு வாசிக்காரன் சரியானு போட்டாச்சு. இப்ப இப்படித்தான் இந்த மாதிரி எல்லாம் விரிப்பெல்லாம் விரிச்சு ரூம்ல போய் பொம்பளை எல்லாம் அப்படி வளைச்சி இருக்குது. அடி உழுது அடிச்சா காசு சும்மா அந்த கந்தல் கச்சாங்காத்துக்கு வரப்பல வருது. ஐம்பது ரியால் இருபது ரியால் காசு உழுவுது அடிக்கு அடி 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 என்ன அடிச்சு மேல இனி ஏழாண்ட உடனே அடிச்சு முடிச்சு விட்டான். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரியால் வந்துருச்சு. அதோட அவங்க பொம்பளை எல்லாம் சொல்லி போட்டு போனாங்க, இனிமேல் எங்களோட வீட்டை அருஸ், அதாவது கல்யாண வீடுகள் நடக்கிறதா இருந்தால் உங்களோட சவாக் அப்துல் அஸீஸ் கட்டாயமா ரவுண்ட். அதோட மாதிரி கல்யாண வீடு வரல, அப்துல் அஸீஸ் ஊருக்கு வந்துட்டாரு. சரியா? நிகழ்ச்சி என்ன மாதிரி நிலவரம்.